யா அல்லாஹ், எங்கள் நாவில் எப்பொழுதும் கலிமாவை மொழியச் செய்வாயாக. யா ரஹ்மானே, முழுமையான ஈமானும் முழுமையான நேர்வழியையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மீது உன்னுடைய கிருபையையும் அருள் மழையையும் பொழிவாயாக. மேலும் ஹலாலான ரிஸ்கை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இஸ்லாமிய சட்டத்தின்படி முழுமையான முறையில் செயல்படக்கூடியவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா ரப்பல் ஆலமீனே, நீயே எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின் பால் தேவை ஆக்குவதை விட்டும் எங்களை நீ காப்பாற்றுவாயாக. யா ரஹ்மானே, லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், பொய், புறம், கோபம், பொறாமை இன்னும் சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை